தாமிரபரணி ஆற்றிலிருந்து தனியார் குளிர்பான ஆலைகளுக்கு தண்ணீர் வழங்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாமிரபரணியில் இருந்து பெப்சி, கோக் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு தண்ணீர் வழங்கும் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி திருநெல்வேலியில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாநில தலைவர் தெஹ்லான் பாகவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாமிரபரணியை பாதுகாக்க தமிழக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் தாமிரபரணியின் உபரி நீரை மட்டுமே குளிர்பான நிறுவனங்கள் பயன்படுத்த அனுமதி அளித்ததாக உயர்நீதிமன்றத்தில் தவறான தகவலை திருநெல்வேலி ஆட்சியர் தெரிவித்துள்ளதற்கு கண்டனம் தெரிவித்தார். தாமிரபரணியை மீட்கும் வரை போராட்டம் தொடரும் என்றும் அவர் கூறினார்.
தமிழக அரசு முன்னெச்சரிக்கையாக உடனடியாக இந்த ஒப்பந்தங்களை எல்லாம் நிறுத்தி அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் உடனடியாக ரத்து செய்து இந்த தாமிரபரணி நதியை பாதுகாப்பதற்கு, இந்த நெல்லை மாவட்ட மக்கள், மூன்று மாவட்ட மக்களுடைய குடிநீர் ஆதாரத்தை பாதுகாப்பதற்கு, விவசாயிகளுடைய அந்த நீர் ஆதாரத்தை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.